ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். ஒரு கைப்பிடி சோம்பு இருந்தா போதும். இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள ஒரு சில்லறை நாணயத்தை இது கூட சேர்த்து இந்த இடத்துல வைக்கிறதால பலவிதமான நன்மைகளை இங்கே பெற முடியும். சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சோம்பு சில்லறை நாணயத்தை வைத்து என்ன பரிகாரத்தை எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் அடியெடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்கள்லேயே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மாதம். மற்ற மாதங்களில் அந்த மாதத்துக்கு ஏற்ற மாதிரி நாள் கிழமைகள் சிறப்பாக வர்றது உண்டு. ஆனால் மாதம் முழுக்க இறை வழிபாட்டுக்குனே ஒதுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஒரு மார்கழி மாதம். தமிழ் மாதங்களில் 9வது மாதமாக வரக்கூடிய இந்த மார்கழியில் தேவர்கள் அவங்களோட இறை வழிபாட்டை செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அதாவது இந்த மார்கழி அப்படிங்கிறது தேவர்களுக்கு விடியற்காலை பொழுது மாதிரி, இரவுலேருந்து பகல் பொழுது விடியக்கூடிய அந்த நேரம், அந்த பிரம்ம முகூர்த்தம். பொதுவாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் இறை வழிபாட்டை செஞ்சோன்னா அந்த நேரத்தில் நாம் என்ன கேட்குறோமோ அது அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்படி இந்த மாதம் முழுக்க நீங்கள் பிரம்ம முகூர்த்தமாகவே எடுத்துக்கலாம். ஸ்பெஷலாக நீங்கள் மார்கழி மாதத்தில் ஒரு ஒரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து பூஜை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாதத்தில் ராகு காலம் யமகண்டம் தவிர மற்ற நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான வழிபாடுகளும் உங்களுக்கு தேவர்கள் எப்படி இந்த மார்கழி மாதத்தை பிரம்ம முகூர்த்தமாக பயன்படுத்திக்கிறாங்களோ அது மூலயமா அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குதோ அந்த பலன் உங்கள் குடும்பத்துக்கே வந்து சேரும். இந்த கோவில் அந்த கோவில் அப்படின்னு இல்லாமல் எல்லா விதமான தெய்வங்களுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலாம். உங்கள் வீடு பக்கத்தில் சின்னதாக ஒரு விநாயகர் கோவில் தான் இருக்கா, இல்லை சின்னதாக ஒரு கல் மாதிரி வச்சு அது மாதிரி விநாயகர் வச்சுருக்காங்களா, அந்த கோவிலுக்கு தினமும் போங்க. பெருசாக அபிஷேக ஆராதனைகள் பண்ண தேவையில்ல. ஒரே ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு விநாயகர் பெருமான மனசார வேண்டிட்டு வாங்க. இந்த மார்கழி மாதத்துல கட்டாயம் உங்களை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். இறை வழிபாடு, கோவிலுக்கு போறது இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம கோவிலில் செய்யறதா இருந்தாலும் வீட்டில் நாம செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நமக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள என்றைக்காவது ஒரு நாள் நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் சாதிச்சு காமிக்கலாம் அப்படின்னாலும் நினைச்ச உடனேயே ஆடம்பரமான உடை வாங்குறது, நினைச்ச உடனேயே விலை உயர்ந்த செல்போன் வாங்குறது, காஸ்ட்லியான நெக்லஸ், பட்டுப்புடவை வாங்குறது அப்படிங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. நாம் சாதிக்கணும்னு நினச்சிருப்போம். அந்த காரியத்தை குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம சாதிச்சு காமிக்கணும். குறிப்பிட்ட இலக்கு ஒன்று வச்சிருப்போம். அந்த இலக்கை நம்ம கூடிய சீக்கிரம் அடையணும். இப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கும் பல தேவைகளும் பல இலக்குகளும் இருக்கு.
ஆனால் அது எல்லாமே ஒரு சில விஷயங்களால தடைபடுறதும் உண்டு. உதாரணத்துக்கு நல்ல படிப்பை முடிச்சுட்டு நல்ல வேலையை சீக்கிரமாக சேர்ந்து நிறைய பணம் சம்பாரித்து குடும்பத்தை வழி நடத்தணும் அப்படிங்கிறது நிறைய பேர் மனசில் இருக்கக்கூடிய ஒரு வைராக்கியம். ஆனால் படித்த படிப்புக்கான வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயந்தான். இன்னொரு பக்கம் அப்படியே வேலைக்கு போனாலும் உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு விஷயங்கள் எல்லாமே தடைபட்டுக்கிட்டு நிற்கும். இப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளும் நீங்கி சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தை சேர்ந்த எல்லோருக்கும் சுகபோக வாழ்க்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இந்த ஒரு சோம்பு பரிகாரம். பொதுவாக இந்த சோம்பு அப்படிங்கிறத சமையலை தாண்டி தாந்திரிக முறைக்கு பயன்படுத்தும் போது வசியத்துக்கு பயன்படுத்துவாங்க. வசியம் அப்படின்னா தவறான சொல் கிடையாது. செல்வத்தை உங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடியதும் வசியம்தான். குலதெய்வத்தோட பார்வை உங்க மேல விழ செய்யறதும் வசியம்தான். இப்படி நல்ல விஷயங்களை உங்க பக்கம் காந்தம் போல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம வசியம்னே சொல்லலாம். அப்படி உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ, இல்லை ரொம்ப நாட்கள் உங்ககிட்ட தடைபட்டுக்கூடிய விஷயம் உங்ககிட்ட வராம தூரமாகவே இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்க கைக்கு வரணும், உங்களிடம் வந்து சேரணும்னா அந்த தடையை நீக்கணும். அதுக்கு நீங்க இந்த சோம்பை பயன்படுத்தி இந்த ஒரு வசிய தாந்திரிக முறையை இந்த மார்கழி மாதத்துல செய்யலாம். சோம்பு அப்படிங்கிறது மருத்துவமும் மகத்துவமும் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு பொருள். சொல்லப்போனா 11 நாட்கள் உங்களோட உள்ளங்கையில சோம்பை இறுக்கமா மூடிக்கிட்டு நீங்க என்ன கடவுள்கிட்ட கேட்குறீங்களோ அது அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய நம்பிக்கை தான். சோம்பு அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய பொருள் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டிகளில் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு பொருள் தான் இந்த சோம்பு. இந்த சோம்புக்கு இன்னொரு பெயர் பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சோம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கு மொழியில பயன்படுத்தக்கூடிய சில சொற்கள் தெரியறது கிடையாது. அப்படி நீங்க சோம்பு நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய சோம்பையே பயன்படுத்திக்கலாம். சின்னதாக ஒரு கிண்ணமோ ஒரு அகல் விளக்கோ நீங்க எடுத்துக்கலாம். இப்போ நீங்க வீடியோல பார்க்குற மாதிரி இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு கைப்பிடி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அது மேலே வைக்கிறதுக்கு ஒரே ஒரு சில்லறை நாணயம். இந்த சில்லறை நாணயம் அப்படிங்கிறதும் உங்கள் விருப்பம் தான். இவ்வளோ ரூபாய் அவ்வளோ ரூபாய் அப்படின்னு இல்லை, ஒரே ஒரு சில்லறை நாணயம். நீங்கள் எந்த அளவுக்கு கிண்ணம் எடுத்துருக்கீங்களோ அந்த கிண்ணத்தில் சோம்பை வைத்து அது மேலே சில்லறை நாணயத்தை நம்ம வைக்க போகிறோம். ஆனால் எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மார்கழி மாதத்தில் இப்போ நாம ஒரு 5-6 தேதி கடந்து வந்துட்டோம். சரி, என்னைக்கு செய்யலாம்? இந்த வருடம் மார்கழி மாதத்தில் மொத்தமாக 29 நாட்கள் இருக்கு. இந்த 29 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் செய்யக்கூடிய நேரம் மாலை 6 மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் பண்ணணும். அதாவது வெளிச்சம் இல்லாமல் இருட்டா உங்கள் வீட்டில் வாசலில் நிலைவாசலில் விளக்கெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே வீட்டோட பூஜை அறையில் மற்றபடி தினமும் பண்ணுற மாதிரி பூஜையெல்லாம் முடிச்சிடுங்க. சின்னதாக ஒரு கிண்ணத்தில் இல்லை ஒரு சின்ன அகல் விளக்கில் சோம்பு வைத்து அதை உங்களோட பூஜை அறையில் எந்த கடவுளுக்கு முன்னாடி வேணாலும் வைக்கலாம். அப்படி இல்லையா சின்னதாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்குக்கு முன்னாடி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கூடிய அந்த சோம்பை வச்சுடுங்க. அது மேலே நீங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த நாணயம் இருக்குல்ல, சில்லறை நாணயம், அதை அப்படியே எடுத்து வைக்கக்கூடாது. அந்த நாணயத்தை உங்கள் சுவாமி ரூமில், அதாவது உங்களோட பூஜை அறையில் என்னென்ன சாமி படங்கள் இருக்குது, என்னென்ன சாமி படங்கள் முக்கியமானதாக இருக்கோ அதோட எல்லா பாதத்திலையும், அதாவது எல்லா சுவாமி படங்கள், எல்லா சாமி சிலைகள் பாதத்திலையும் அந்த நாணயத்தை வைத்து எடுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த கிண்ணத்து மேலே இருக்கக்கூடிய சோம்பு மேலே அந்த நாணயத்தை வச்சுடுங்க. வைக்கும்போது வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோம்பு மேலே வச்சுடுங்க. அந்த நேரத்தில் உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம்னு சொல்லி எல்லா கடவுளையும் மனசார வேண்டிக்கிட்டு பூஜை அறையிலேயே அந்த சோம்பு மேலே வைத்திருடைய நாணயம் அமைப்பு அப்படியே இருக்கட்டும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை மறுநாளோ அது உங்கள் விருப்பம் தான். ஆனால் குறைந்தது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது அந்த சோம்பு நாணயம் அப்படிங்கிறது பூஜை அறையில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த கிண்ணத்தோட சின்னதாக ஒரு கவரில் வச்சாலும் சரி, இல்லை அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த சோம்பையும் அந்த நாணயத்தையும் ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நல்லா பாக்ஸ் வந்து மூடி போட்டு மூடுற மாதிரி இருக்கணும். அப்படி பாக்ஸ் இல்லாதவங்க இந்த ஜிப்லா கவர் கூட விற்கிது. அதில் அந்த சோம்பையும் அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சு நீங்கள் ஜிப்லா கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இரவு ஒரு 8 மணிலேருந்து 9 மணி, பொதுவாக அந்தந்த நாளுக்குரிய ஹோரைகள் வந்து ரொம்ப உச்சமாக இருக்கிறது இந்த இரவு 8 மணிலேருந்து 9 மணி தான். அந்த நேரத்தில் இப்போ உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமைனா சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது 8லேருந்து 9 மணி, புதன்கிழமையில புதன் ஹோரை அப்படிங்கிறது இரவு 8லேருந்து 9 மணி. இப்படி ஒரு சில நாட்களுக்கு அந்த ஹோரைகள் இந்த 8 மணிலேருந்து 9 மணிங்கிறதோட சேர்ந்து வரும். அந்த மாதிரி நேரங்களில் அந்த 8லேருந்து 9 மணிக்குள்ள உங்கள் வீட்டோட பீரோ, லாக்கர், கல்லாப்பட்டி இது மாதிரி இடத்துல போயிட்டு நீங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சோம்பு அந்த நாணயம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே பீரோ, லாக்கர், கல்லாப்பட்டின்னு உங்களுக்கு பணம் வைக்கக்கூடிய இடம் எங்கே இருக்கோ அங்கே வச்சுடுங்க. கிண்ணத்தோட நாணயத்தோட வைக்க வேணாம். கண்டிப்பாக சோம்பு அப்படிங்கிறது உங்களை அறியாமல் அது சிதறி கீழே விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு கவர்லையோ இல்லை ஒரு சின்ன கண்டெய்னர் பாக்ஸையோ கூட போட்டு நீங்கள் பீரோவில் வச்சிடலாம். வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அதுக்கு தீபதூபம் போடுங்க. மார்கழி மாதத்தில் மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே என்றைக்காவது ஒரு நாள் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஆனால் செய்யக்கூடிய நாள் நேரம் வந்து அஷ்டமி நவமி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. மற்ற எந்த நாட்கள் வேணாலும் செய்யலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா கட்டாயம் உங்களுக்கு இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்ய முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். சோம்பு அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லியிருக்கோம், வசித்தன்மை அதிகம் கொண்ட ஒரு பொருள். இது மாதிரி தயார் செஞ்சு நீங்கள் பீரோவில் வைக்கும்போது உங்களுக்கான எல்லா விஷயங்களும், வீடு, வேலை, காசு, பணம், தங்கம் இது எல்லாமே உங்களிடம் வசியமாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். 3 மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் அந்த சோம்பை கால் பழத்தில் விட்டுட்டு மறுபடியும் புது சோம்பை எடுத்து வச்சுட்டு ஏற்கனவே அது மேலே ஒரு சில்லறை நாணயம் வச்சுருந்தீங்களே அந்த நாணயத்தையே அதுக்குள்ளே போட்டு நீங்கள் பீரோவில் வச்சுடுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், முயற்சி பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.